Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் எல்லாம் தீங்கு உள்ளவைகள், மன ரம்யமோ நித்திய விருந்து, மன மகிழ்ச்சியோ நித்திய விருந்து, மன மகிழ்ச்சியோ நல்ல ஔஷதம், மன மகிழ்ச்சியோ முக மலர்ச்சியை தரும். வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவஜனமே, சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் எல்லாம் எப்படி இருக்கான்? தீங்கு உள்ளவைகள். சிறுமைப்பட்டவன், துன்பப்பட்டவன், துயரப்பட்டவன், ஏழை எளியோன், ஒடுக்கப்பட்டவர்கள், இவர்களுடைய நாட்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் என்ன நாளா இருக்குதான்? தீங்கு உள்ளவைகள். வேதனைகளா இருக்கிறான், கவலைகளா இருக்கான், கஷ்டங்களா இருக்கிறான், பாடுகளும் கண்ணீர்களும் இருக்குதான். ஆனா மன ரம்யமோ நித்திய விருந்துன்னு வேதம் சொல்லுது. இன்றைக்கு சிறுமை, எப்படிப்பட்ட சிறுமை அனுபவித்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் பார்த்தா அநேக இடத்துல சிறுமை அனுபவித்து கொண்டிருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, வேதனைப்பட்டு துயரப்பட்டு கண்ணீர் விட்டு துன்பப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய நாட்களெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு வேதம். தீங்கு உள்ளவைகள், கஷ்டங்களும் வேதனைகளும் பாடுகளும் கண்ணீரும் உள்ளவைகளா இருக்கு. மன ரம்மியமோ வேதம் சொல்லுது, மன ரம்மியமோ மன மகிழ்ச்சியோ அதுதான் ஒரு விருந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு, நித்திய விருந்துன்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கும் வேதத்துல பார்த்தீங்கன்னா தாவீது நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா அவருடைய சிறுமைப்பட்ட நாட்கள் தான். தாவீது ராஜாக்களின் வாழ்க்கை சிறுமைப்பட்ட ப ஒரு பகுதி சிறுமைப்பட்டு ஒடுங்கி போய் காடுகளிலும் மலைகளிலும் குன்றுகளிலும் குகைகளிலும் வாழ்ந்து உயிருக்காக போராடின பகுதி, உயிரை காப்பாற்றிக் கொள்ளும்படி போராடின ஒரு பகுதி. இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா தாவீது ராஜாவா உயர்த்த போது சிறுமைப்பட்ட மக்களுக்கு உதவி செய்து அவர்களை தேற்றி அரவணைத்து ஆதரித்த பகுதி. அவர் ராஜாவை உயர்த்த போது, ஹல்லேலூயா, இந்த தாவீது அநேக சிறுமைகளை வேதனைகளை அனுபவித்த தாவீது சிறுமைப்பட்டவனுடைய நாட்களால் எப்படி இருந்தது? இதுக்கப்புறம் நம்ம உயிரோடு இருந்தா என்னன்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். ஒரு ராஜாவை தேசமா துரத்தும் போது இதுக்கப்புறம் உயிரோடு இருந்தா என்ன? அன்றுடைய அபிஷேகம் வந்தது, அழைப்பு இருந்தது, எல்லாம் இருந்தது. இதுக்கப்புறம் என்ன? இந்த காடுகளிலும் குன்றுகளிலும் மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் இந்த ஓடி ஒளிர்வர், நான் செய்த குற்றம் தான் என்ன? அநேக கேள்வியோ அநேக வேதனைகளை அனுபவித்த தாவீது அவருடைய நாட்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீரின் பள்ளத்தாக்கு, வேதனையின் பள்ளத்தாக்கு. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பதினேழு வயதுல தொடங்கின அவருடைய நாட்கள் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் போனது. அவருடைய இரண்டாவது பகுதி ரொம்ப தேவன் அற்புதமாய் ஆச்சரியமாய் கர்த்தர் உயர்த்தினார். நித்திய விருந்து அவருக்கு மன மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுத்தார். நித்திய விருந்தை கர்த்தர் உண்டு பண்ணினார். முக மலர்ச்சியை கர்த்தர் தந்தார்.
முக மலர்ச்சி தந்தார். அந்த சிறுமையில் இருக்கிற ஜனங்களை ஆதரிக்கும்படி அவர் உயர்த்தினார், அரவணைக்கும்படி உயர்த்தினார், தேற்றும்படி உயர்த்தினார். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்யும்படி கர்த்தர் உயர்த்தினார். அன்பு தேவஜனமே, எப்படியாப்பட்ட சிறுமையை நீங்க அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க? இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, லேயாளுடைய சிறுமையை கர்த்தர் மாற்றினார், என் சிறுமையை கர்த்தர் கண்டார் என்று சொல்லி தன் மூத்த மகனுக்கு ரூபன் என்று பெயரிடுகிறாங்க. ரூபன் என்று பெயரிடுகிறாங்க. அநேக சூழ்நிலையில இன்றைக்கும் சிறுமையில் அனுபவிச்சு கொண்டிருக்கலாம், வேதனைகளை அனுபவிச்சு கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தருடைய கண்கள், தாவீதை பார்த்த கண்கள் இன்றைக்கு உங்களை என்னைய பார்த்து கொண்டிருக்குது. அன்பு தேவஜனமே, நாள் ஒன்று வருது, கர்த்தர் அன்றைக்கு உங்களுக்கு விருந்து படைக்க போறார். நித்திய விருந்தை கர்த்தர் கொடுப்பார். தெய்வ திட்டங்கள் மன சமாதானத்தை கொண்டு வரும், மன மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில தேவன் ஒரு நித்திய விருந்தை கர்த்தர் கொடுப்பார். மன ரம்யமோ நித்திய விருந்து. ஹல்லேலூயா. தெய்வ திட்டங்கள் நிறைவேறும் போது நமக்கு ஒவ்வொரு நாளும் விருந்து தாங்க. ஹல்லேலூயா. அதன் மத்தியிலும் அவர் மன ரம்யமா இருந்தார். ஆண்டவருடைய உயர்வுக்காய் உயர்வுக்காய் ஏற்ற நேரத்துக்காய் ஏற்ற வேலைக்காய் காத்து கொண்டிருந்தார். இன்றைக்கும் சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் தீங்கு உள்ளவைகள், மனரம்யமோ நித்திய விருந்து. அவருடைய ஒரு பகுதியை பார்த்து அநேக பாடுகள், ஆனால் அதை காட்டிலும் மேன்மையானவர்களாய் கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். மேன்மையானவர்களாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். கனமுள்ளவர்களாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களை என்னையும் அன்பு தேவஜனம், நீங்கள் கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உயர்ந்த அடைக்கலத்துல தாவீதை வைப்பாரானால் உங்களுக்கு மன ரம்மியத்தை நித்திய விருந்த கர்த்தர் உண்டு பண்ணுவார். உங்க பொல்லாத நாட்களை கர்த்தர் மாற்றுவார். தீங்கான நாட்களை கர்த்தர் மாற்றுவார். நீங்க சிறுமைப்பட்ட எல்லா நாட்களுக்கும் கண்ணீரின் பலனை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா. கண்களை மூடு, உங்களுக்கு ஜெபிக்கிறோம். அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிற நம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா ஒடுக்கங்களையும் ஆண்டவரே நெருக்கங்களையும் ஆண்டவரே ஏழ்மைகளையும் எளிமைகளையும் பார்க்கிற கர்த்தர், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன்னு சொன்னீங்களப்பா. ஒவ்வொரு நாள் அந்த பாடுகள் ஊடாய் நடக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே மே துதிக்கிற இந்த கஷ்டம் எப்போ மாறும், இந்த பாடுகள் எப்போ மாறும், இந்த வேதனைகள் எப்போ மாறும்னு ஒரு ஏக்கத்தோடு எதிர்பார்ப்போடு இருக்கிற உம்முடைய அன்பு குடும்பத்துக்கு, அன்பு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே மே துதிக்கிறோம். சகாயம் செய்யும் கேடகமாக இருக்கிறவரப்பா, மகிமை பொருந்திய பட்டயமா இருக்கிறவரப்பா, அப்பா உம்மை துதிக்கிறோம். தாவிதா தாவீதினுடைய ஆழங்களை கர்த்தர் கண்டு அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா உம்மை துதிக்கிறோம். அவன் சிறுமை நாட்களை மாற்றினது போல அப்பா உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளோட சிறுமை நாட்களை கர்த்தர் மாற்றுங்க. அந்த தீங்குகள்லேருந்து பிள்ளைகள் விடுதலை பெற அப்பா பிள்ளைகளை நீர் உயர்த்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தாவீதை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவருக்கு முன்பாக ஒரு விருந்து ஆயத்த பண்ணி அவர் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினது போல உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த நித்திய விருந்தை கர்த்தர் நீர் கொடுத்து அப்பா உம்மை துதிக்கிற உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பீர். அதற்காய் ஸ்தோத்திரம். அடியாளோடு கூட சேர்ந்து ஜெபிச்ச ஒவ்வொரு குடும்பங்களுக்காய் பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா இருதயங்களும் ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் நீர் மாத்திரம்தான்ப்பா. அதற்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். இப்படி வல்லமுள்ள நல்ல நாமம் ஒன்றே ஆண்டவரே இந்த காலை வேளையில மகிமைப்படுமே. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவஜனமே, உங்கள் நாட்களை கர்த்தர் மாற்ற வல்லமுள்ளவர். சிறுமை நாட்களை மாற்ற அவர் வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. இனி தீங்கை காணாதிருப்பாயின்னு சொன்னீங்களே, இந்த பாடுகள், கவலைகளை, துக்கங்களை தாவீது வாழ்க்கையில மாற்றினவர், லேயாள் வாழ்க்கையில மாற்றினவர், உங்களோட வாழ்க்கையிலே மாற்ற அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துயர வேண்டாம் அன்பு தேவஜனமே, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்கள் உங்க வாழ்க்கையில செய்வாராக. God bless you. Have a blessed day.